போகணும்
போகணும்
அப்பெல்லாம்
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, செல்லு பாரு, செல்லு பாரு. தாத்தாட்ட போன வாங்கிட்டு வாங்க. ஆ? தாத்தாட்ட போன வாங்கிட்டு வாங்க. இந்த தாத்தா போன் தராங்க போ. இல்ல, இந்த தாத்தாட்ட போன வாங்கிட்டு வாங்க.
சாமி கும்பிடுங்க. சாமி சாமி எப்படி கும்பிடுவீங்க? ம், சாமி. ம், சாமி சாமி நல்லா உடம்பு குணமாகணும். சாமி நீங்க எப்படி சாமி கும்பிடுவீங்க பாப்பா? பாப்பா சாமி கும்பிடுவீங்களா? சாமி ஆ
ம் அது ஆகணும்.
ம்.
ஆ ஆ.
திருமர்போத்தியகிருஷ்ணம் பராக்கிரம் மிஸ்ஸம் துருதி சரபித்தமத்தியார் வயந்தி புஸ்தோதிஷ்டாயாம் ஜிரகணிகணிகம்யா பரகுண்டே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவஸ்து பூயக. அன்னவை புதுவை ஆண்டாள் அரங்கற்கு வண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையாம் பாடி கொடுத்தாள் அப்பா மாலை பூமாலை சூடி கொடுத்தாளை சொல்லு. சூடி கொடுத்த சொலகொடியே தொற்பாவை வாடி அருள வல்ல வல்லுடையார் நாடு நீ வெங்கரவர்க்கென்னகடி என்ற இம்மாற்றம் நம் கடவா வண்ணமே நல்க. பல்லாண்டு பல்லாண்டு வல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்டதிந்தோர் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருகாப்பு அடியோமோடும் நின்னோடும் பெருவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நீ மனம் வாழ்கிற வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவாச்சோடி மடத்துடியும் சுடலாடியும் பல்லாண்டு அடிப்போர் புத்து முழங்கும் அப்பாண்ட சன்னியமும் பல்லாண்டு ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி மாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்குவர் செங்கலோடு கயிறுடல கூக்குவரி ஓரின் பொறிவன்று கண்படுப்ப தேங்காதே புத்திருந்து சிக்கல் பற்றி புறநெருக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நலந்தேலோர்
பேசாத இருங்க ஒரு அஞ்சு நிமிஷம். பூ இருக்குதா இங்கே? பூ உதிரி இருந்தா எடுங்கக்கா.
நல்ல பாப்பா.
என்பாவாய். மாறி முளை முழங்கில் மண்ணிற்கடந்திரங்கம் சீரிய சிங்கம் அறிமுற்று தீ வேறிமை பொங்க எப்பாரும் வேந்திரடி மூடி நிமிர்ந்து முடங்கி வழிபட்டு தோடகமாம் தோடே நீ பூவை பூவண்ணா உன் கோவில் நிங்களே வந்தருளை கோப்புடைய சீரிய சிங்காசனத்தில் இருந்து யா வந்த காரியம் மாவென்றால் ஆராய்ந்தருளேலோர் என்பாவாய்.
உதிரி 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 இருக்குதா? அப்படியே போடுங்கக்கா.
கூடாரே வெல்லும் ஸ்ரீ கோவிந்தா உந்தன்னை பாடி பணிவந்து யாவரும் சம்மானம் நாடு கோலம் பரிசினால் நன்றாக சூடகமே தோல்வணியே தோளே செவிப்பூவே பாடகமே எங்கனைய மல்கனும் யாவனைவோம் ஆடை உடுப்போம் அதற்பின்னே வாச்சோடு மூதேவி எனது முழங்கை வழிபாட கூடியிருந்து குடிந்தேலோர் என்பாவாய்.
சரி சரி, கொடுப்பாங்க கொடுப்பாங்க. சரி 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 சரி, இங்கே பாருங்க வீட்டில்.
திருகாலே வந்துன்னை சேவித்து கொற்றாமதி அடியே போற்றும் கொள்கேதான் மெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்து நீர் குற்றவேரங்களை கொல்லாமல் போகாது இட்டை பறைகொள்வான் அன்றுதான் கோவிந்தா.
ஆளாத்தி எடுக்க
சூட வைக்கணுமா?
எற்றைக்கும் ஏழேழு உயிர்க்கும் உந்தன்னோடு உற்றோமே நாம் எம்மற்ற நாமாட்சேபம்
பிரகாஷ் சூட வைக்க சொல்றதா? சும்மா சூட வைக்கிறதாம்மா. வெத்தலையில அப்படியே வைங்க.
வெத்தலை முழு வெத்தலை ஒண்ணு கூடுங்க போட்டு அது மேல சூடு.
மற்றே நம் பிரம்மதனம் மாற்றேலோர் என்பாவாய்.
வெத்தலை அங்கேதான் இருக்குது, இங்க இல்ல. எங்க அங்க இருக்குதாம்மா, எடுங்க.
இந்தாங்க, அப்படியே வெத்தலை மேலே வைங்க. ரெ- ரெண்டு வெத்தலையும் மொத்தமாக வச்சு அது மேலே வைங்க.
ஒரு ரெண்டு வெத்தலை வச்சிருக்கல வையம்மா. வேண்டாம், தாமத்துல வேண்டாம், அப்படி வைங்க. வைங்க.
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி
பராசக்தி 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 பராசக்தி
எங்க வெளியில ஊத்துறதா?
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தியே.
பராசக்தி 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 பராசக்தி. ஆதி பராசக்தியே.
ஓம் ஓம் சக்தியே.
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 ஆதி பராசக்தியே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி
பராசக்தி. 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 பராசக்தி.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வாந்த சாதகே சரண்யே ஸ்ரீயம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே.
நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டத்தில் சண்முகபுரத்தில் குடிகொண்டிருக்கும் ஸ்ரீ கும்பத்து மாரியம்மன் அவர்களுக்கு ஆடி மாதம் ஐந்து வெள்ளிக்கிழமையும் சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்பட்டு இன்று வரலட்சுமி நோன்பு திருவிழாவை முன்னிட்டு வளையல் அலங்காரம், அதாவது வளகாப்பு பூஜையானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த திருநாளில் நம் சண்முகபுரத்து மகாராணி கும்பத்து மாரியாய் அவர்களை நோயற்ற வாழும் குறையற்ற செல்வமும் இருக்க வேண்டும் என்று நாம் அனைவரும் பிரார்த்தித்து இத்துடன் இந்த பூஜையை நிறைவு செய்து எல்லாம் அல்ல உமையொரு பாகனின் இடையொரு பாகமாக இருக்கும் அந்த பராசக்தியை வழிபட்டு தீபாராதனை செய்யப்படும். ஓம் அம்பராயாய சர்வருத்ராய சிமாய தாராய மந்தமம் அஸ்தருத்த கோகோசே கோரபாஜாய கிரும் பத்ரகாலினி கபாலினி சண்டரூபாய கோத்திரம் கோரகாயாய சர்வதம் அஸ்தவாயாய நமோ நம.
கோவில் வளாகத்திற்குள் வருமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
வர சொல்லுங்க, முன்னாடி வரட்டும். வளையல பார்த்து எடுங்க. சசி, முன்னாடி வர சொல்லு பிள்ளைங்கள.
பார்க்கட்டும்.
கண்ணு வாங்க, கண்ணு முன்னாடி.
இங்கிருந்து போய்
குமாரி.